என்ன தீபா?
ஆ வணக்கம் ஐயா, எல்லா பேருக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோம்.
என்ன காலை நீட்டிக்கிட்டு என்னாச்சு?
நான் நான் அங்கே கோயிலில் பாப்பாக்கு வேண்டி நெருப்பு மேரிச்சேன்.
ம் ம்
அது வந்து நடந்து போனேன்ல, அது கொப்பளம் ஆயிடுச்சு.
ம் ஓ, நெருப்பில் நடந்து போனது கொப்பளமாயிடுச்சா? ஆ ஆ ஐயோ, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
போனேன், மெடிக்கலுக்கு போய் மருந்தெல்லாம் வாங்கி வந்து போட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட ஊசி போட்டேன்.
ம் ம் ம்
அந்த கொப்பளம் மட்டும் நீர் கேட்க மாட்டேங்குது.
ஹாஸ்பிட்டல் போய் சரியாகலையா? எத்தனை நாள் ஆச்சு?
ரெண்டு வாரம்.
ரெண்டு வாரம் ஆயிடுச்சா? இந்த ஆடி மாதம் தீ மிதிச்சாங்களா?
ஆ
ஓஹோ. ஆ என்னாச்சு, ரொம்ப நாள் ஆளே காணோம்.
இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் வீட்டில் தானே இருக்கிறோம்.
நான் தான் வரலையா? ஆ
ஆமாம், நீங்கள் தான் போயிருக்கீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க.
கோயிலுக்கு போக வர முடியல. ஆ ஆ காமி காலை என்ன புண்ணாவே இருக்காண்ணா?
ஆ ஏ
ஆஹா பா,
சரி.
அப்படியே வெந்துட்டு இருக்குது.
ஆ காஞ்சிரு காஞ்சிரு, அந்த அம்மா மேலே பாரம் போட்டுருக்குறேன், காஞ்சிரு.
ஆ ம் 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 சரி
என்ன ஐயா ஒரு வாரம் கேட்குது, என்ன செய்யறது?
சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கல்ல? இன்னொரு வேலைன்னா போய் ஊசி போட்டுன்னு வா, மருந்து வாங்கின்னு வாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். என்ன போட்டேன் ஐயா, சிப்டிக்கு ஊசி ரெண்டு ஊசி போட்டாச்சு.
ஊசி போட்டிங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ
இது ஆறு மாதம் கழிச்சு தான் ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஊசி போடணும்.
ஆமாம் ஆமாம்.
நான் ரெண்டு ஊசி போட்டுட்டு வந்துட்டேன்னு.
ரெண்டு பஸ்லேவா? ஐயோ. ஆ ஆ
என்ன செய்யறது, இப்படி போயிருக்குது ஐயா.
ம்
காலில் புண்ணு வந்ததுலேருந்து எங்கள் வியாபாரத்துக்கு ஓட முடியல.
ம் ம்
ஓடின ஆள் உக்காந்துருக்க முடியல. என்ன செய்யறது,
ம் ம் ம்
கஷ்டமாக தான் இருக்குது.
அடிபட்டதால வேலைக்கு போக முடியலையா? ஆ பாப்பா ஸ்கூலுக்கு போதா?
அதுக்கு தான் இட்டுன்னு போய் இட்டுன்னு போய் விட்டுட்டு விட்டுட்டு வர பாதியிலே.
ம் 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 ம்
டியூஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க, டியூஷனுக்கு போகணும்.
டியூஷனுக்கு போகணுமா?
ஆ டியூஷனுக்கு சேர்த்துட்டேன்.
ம் ம்
அங்கே இட்டுன்னு போய் விட்டு தான் வரணும். என்னை நொண்டிக்கனே இட்டுன்னு போய் விட்டுட்டு வரேன்.
ம் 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 இன்னும் க புண்ணு சரியாகலை. ஆ அது யார் இன்னும் ஒருத்தருக்கு வீட்டில் புதுசா?
எங்கள் பப்பி.
ஆ வளர்க்குறீங்களா?
ஆமாய்யா.
ஆ என்ன பேர்?
அண்ணாம் சுபையா. ரம்பா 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 புச்சுதா.
ரம்பா. ரம்பாவா ரம்பாவா? ரம்பா அப்படின்னா? சரி தீபா, வேலைக்கு போகிறத கால் அடிபட்டது, என்ன பண்ணுறீங்க காசுக்கு செலவுக்கு?
என்ன பண்றது,
ஆ
இருக்கிற யார் யார் கொடுக்கறத தின்னுக்கின கிடக்குறோம்.
ம் ம் ம்
எங்க ஒரு நூறுரூபா கொடுத்தாங்க, சாப்பிட்றோம் ரெண்டு நாள் வச்சுக்கணும்.
ம் ம்
அவங்க ஒரு இரநூறுபா கொடுத்தாங்க, அது வச்சு ரெண்டு நாள் ஓட்டுறோம்.
ம் ம் ம். அப்போ சமைக்க முடியாது அப்போ நின்று இல்லை? கே சமைக்க முடியாது, நின்று சமைக்க முடியாது. கடையில் தான் சாப்பிட்றீங்களா?
ஆ, இட்லி வாங்கி சாப்பிட்றது.
ம் ம்.
சோறு ஆக்க முடியும், கொஞ்ச நேரம் நின்று நம்ம நின்று அடுப்பாடு எரிய வச்சுட்டு கூட உக்காந்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
வடிகட்டத முடியும்.
ம். என்ன ஆத்தாக்கு தீ முதிச்சா? ஆத்தா அந்த மாதிரி சோதனை செஞ்சுட்டாங்களா?
என்ன சரி, என்ன பாவம் பண்ணமோ சோதனை தான் கொடுக்குறேன் எங்களுக்கு.
ஆத்தா சோதிக்கிறாரா ஆத்தா? ஆ, சோதனை மேல் சோதனையா? ஆ.
என்ன சரி,
விடுங்க விடு விடுங்க. சோதனை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நல்லது நடக்கும்.
ஆ அதுதான்.
ம்
எவ்வளோ சோதனை வந்தாலும் ஒரு நாள் இல்லாம நாள்.
ம்.
ஆனால் ஐயா, அநியாயம் பண்ணுறவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நம்ம அநியாயம் பண்ணாதவங்களுக்கு தான் சோதனை கொடுக்குறாங்க.
ம் ம். ஆமாம் இல்லை, நல்லது பண்ணுறவங்கள தான் அதிகமாக கடவுள் சோதிக்கிறார்ல. ஆ.
சொல்கிறாங்களே, பழமொழி வரும் ஐயா, கடவுள் என்னைக்கும் சோதனை கொடுத்து நல்லது செய்யும்.
ம் ம்.
அந்த மாதிரி எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் எனக்கு சோதனை மேலே சோதனை தான் வந்து சேருது.
ம் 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 ம். ரஜினி சொல்கிற மாதிரி நல்லவங்களை வந்து கடவுள் அதிகமாக சோதிப்பாராம், ஆனால் கைவிட மாட்டாராம். கெட்டவருக்கு நிறைய கொடுப்பாரு, ஆனால் கை விட்டுருவார். அந்த மாதிரி. ம்
நம்மளுக்கு நல்லதும் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், நம்ம வா நம்ம பாட்டுன்னு கிடக்குறோம், அவ்வளோதான்.
ம் ம்.
சோதனை கொடுத்தாலும் கொடுத்த ஒரு ஆளுக்கு மிஞ்சி கொடுக்கல, இந்த மாதிரி வேதனையில கொடுக்கக்கூடாது.
இல்லை. ம் ம். தொடர்ந்து தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடாதுல்ல, கொஞ்சம் கேப் விட்டு விட்டு கொடுக்கணும்ல.
ஆ
ஆ.
இப்போ தான் ஒரு சோதனையில மீந்தி அவ்வளோ இட்டுன்னு வந்தேன்னு பார்த்தா எங்களுக்கு இன்னொன்று சோதனை கொடுக்குறேன்.
ம் ம் ம்.
லே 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 தூக்கலே லே தூக் லே தூக்
ம்.
லே தூக்கலே தன்.
என்ன அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலு? அடிப்பட்டதால் எதுவும் ஸ்பெஷல் இல்லையா?
இல்லை, அதுதான் அங்கே ஊசி குத்துனேன் நான்.
ஆ ஆ.
சோறு ஆக்கி தின்னல நீ.
ஆ, அடுப்பு அங்கே இருக்குது, அங்கே செய்ய அங்கே செய்ய வேண்டியதானே.
அதான் அங்கே அடுப்பு இருக்குதே, உனக்கு நகல் வந்துச்சு ஆக்க தின்னலன்னு கேட்க அங்கே தான் ஊசி குத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ அங்கே தான் செய்யணும். ம். ஒன்றும் இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்தால் ஏதாச்சும் ஒன்று ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இப்போ ரொம்ப நாள் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு வந்தாலும் விஷயம் எதுவுமே இல்லைல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆ
ஆ இந்த ஒரு ஐயா சொன்னாங்க ஐயா, ஒரு அம்மா நம்ம வக்கீலை வச்சு பேசலான்னு சொன்னாங்க.
ஆ. ம் ம்.
முடிஞ்சு போன கதையை நம்ம எதுக்கு தூக்கி தூக்கி வைக்கணும்?
விட்டுருங்க. ஒ- ஒரு கதை முடிஞ்சு போச்சா அதை அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான்.
அவங்க விட்டுடுவேன், விட்டு விடு, நான் விட மாட்டேன் ஐயா, விடுவேன்னு ஆசை கிடையாது.
ம் ம்
என்னைக்கு அவன் சாமி சொத்து எடுத்து மரல் அடிக்கிறானோ அன்னைக்கு ஆட்டம் இருக்குது.
ம் ம்
அப்பதான் வரைக்கும் நான் அப்படிதான் இருப்பேன், அமைதியாக தான்.
ம்
நான் எங்கள் குடும்பமே நனரட்டுன்னு ஆகிப்போச்சு, எங்கள் குடும்பமே அழிஞ்சு இது மாதிரி எந்த மாதிரி நிலமை ஆகிப்போச்சுன்னு.
ம் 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 ம்
எங்களுக்கே இந்த மாதிரி சோதனை மேலே கடவுள் கூட சோதனை கொடுக்குறான கொடுப்பாவோ சோதனை. நல்லவங்களுக்கு பத்து சோதனை கொடுத்தாலும் ஒரு நாள் நல்ல சோதனை ஒன்று கொடுப்பா.
ம். ம் ம்.
அப்போ இருக்கும் எங்க உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட்டு, எங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு, பரவாயில்ல. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உனக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எங்கே ஓடுன்னு நாங்களும் பார்க்கணும் இல்லை.
ம் ம்.
ம். கரெக்டு தான்.
அதனால தான் கம்முன்னு இருக்கிறேன். வளரட்டும் என் குழந்தை, நீ எவ்வளோ பண்ணிக்கோ, நீ எத்தனை கூட பெற்றுக்கோ, எனக்கு பயமே இல்லை.
ம் ம் ம்
பயந்துக்கணி அழுவுறது கண்ணீர் அந்த மாதிரி நான் நினைக்க மாட்டேன்.
ம் ம்
எவ்வளோலே நான் சோதிச்சுலே வந்துட்டேனா இதானே நான் ஜூஜூபி.
ம் ம்
நீ பத்து கூட வச்சு கடை, நீ பத்து பொண்டாட்டி கூட வச்சுக்கோ, எனக்கு பயமே இல்லை.
ம் ம் ம்
என் குழந்தைக்கு பிக்ஸு வர மாதிரி கூட அவங்க குடும்பம் செஞ்சு செஞ்சு என் குழந்தைக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க.
ம்
எந்த ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, என் குழந்தைக்கு பிக்ஸே வராது.
ம்
நிலைமை இருந்த குழந்தை கூட இந்த மாதிரி நீ ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன மந்திரம் பண்ணி என்ன செஞ்சே என்ன பண்ணி என் குழந்தைக்கு பிக்ஸ் வர மாதிரி பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
நான் விட்டுடுவேன்னா விட்டுனே போகிறேன். விட்டு நீ எவ்வளோ நாள் ஓடுறிய ஓடு.
ம்
கடலுக்கு ஏழு கடல் இருக்குது, அந்த கடலை தொட்டி வந்த கூட இந்த தீபா நான் பயப்பட மாட்டேன்.
ம் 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 ம்
தொட்டி வா, நீ எவ்வளோ தூரம் தான் ஓடுறிய ஓடுன்னு தான் சொல்லி விடுவேன்
ம் ம் கல்யாணம் கல்யாணம் பண்ணி நீ வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாப்லையா?
சொல்கிறாங்க நிறைய பேர். அது கூப்பிட்டு வந்து எல்லாம் சந்தோஷமாக தான் வச்சு சாப்பிட்றாங்க. ஒரு அநியாயம் கூட பண்ணல, ஒரு அக்கிரமமும் பண்ணல.
அப்படியா? உனக்கு எந்த இது நீதியும் கொடுக்கல. ஆ.
என்ன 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 அநியாயம் பண்ண மாதிரி ஒரு அநியாயம் கூட அவங்கள பண்ண விடலையே.
ம் ம்
எதுக்கு பயம்? ஐயோ இந்த மாதிரி குடும்பத்துல போய் பூந்தி இந்த மாதிரி நம்ம தலையெல்லாம் அடமானம் வச்சுட்டேன்னு சொல்லி அவங்க எல்லாம் பயந்து கிடக்குறாங்க அக்கா தங்கச்சிங்க.
ம் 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 ம்
அவன் நல்ல வேலை தான் பண்ணியிருக்கான்.
ம்
அவன் ராஜ்யத்துல தான் ஊட்டிக்கன்னு இருக்கிறாங்க எல்லா பேரும்.
ம் ம்.
ஆனா என்னோட பாவமும் விட மாட்டாங்க ஒருத்தங்களுக்கு கூட. சொல்லு ரம்பா
என்ன வேகமாக எங்கே போகுது, விளையாடுது, திருப்பி வந்து உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காருது.
எல்லாம் வீட்டுக்கு வந்துருவா, நீ என்னடி இங்கே உக்காந்துருக்கிறேன்னு கேட்குறேன்.
ம் ம் ம்.
வீட்டில் வந்துரு அம்மா, நம்ம போய் தூங்கிடலான்னு சொன்ன.
எங்கே இருந்தது நாய்க்குட்டி? எங்கே தூக்கி வந்தீங்க?
ஓ அங்கே இருந்ததுப்பா தெருவில்.
ஆ.
தாய் செத்து போச்சு, எல்லாம் ரோட்டில் வந்து செத்து போச்சு.
ம் ம்
இந்த பொண்ணு விட மாட்டேன்டா அம்மா, எடுத்து போயிடலாம்மா எடுத்து போயிடலாமான்னு ஒரே பிடியாதத்துல எடுத்து வந்தான்.
ம். எடுத்தாந்தீங்களா? என்ன வீடு ஏதோ பிரச்சனை, வீடு ஏதோ என்ன சொன்னீங்க, என்ன?
பிரச்சனை தாயா, என்ன செய்யறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயிடுச்சே.
ம் ம். ஒரு வீடு இருக்கேன்னு நிம்மதியாக உட்கார முடியல. ஆ, ஆளுக்கெல்லாம் மிரட்டுவாங்க, எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன்னு.
இந்த வருஷம் ஃபுல்லா அப்படிதான், வெறும் மிரட்டிக்கனதான் இருந்தாங்க நிறைய பேர்.
ம்
என்ன செய்ய முடியும்?
ம் ம். ஒரு இடங்கிறதா.
இந்த வடாண்டி நம்ம தலையில தூக்கின்னு போக முடியாது.
ம்
நம்ம செத்த கூட இந்த வடம் தூக்கின்னு போக முடியாது.
ம் ம்
நகை வராது, பணம் வராது, துணி கட்டின துணி கூட வராது. நம்ம தாய் உடம்புல எப்படி சொட்டு துணி இல்லாம நாடை இல்லாம பொறந்து வந்தோம், அதே மாதிரிதான் இந்த மண்ணுல போக போறோம்.
ம் ம் ம்.
இந்த இருக்கிற காலம் இருக்கும், இருந்து சாப்பிட்டு நம்ம செத்து போட போறோம்.
ஆமாம். ம். அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இல்லை.
அது கூட விட மாட்டேன்றாங்க, இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்க.
ம் ம்
சும்மாவே வந்து எப்படி கட்டணுங்கோ, எப்படி செஞ்சுங்கோ, இடிங்கோ இடிங்க ஐயா.
ம் ம் ம்
எல்லா பேர் வீடு இடிச்சுங்கன்னா எங்கள் வீடு கூட இடிச்சு போடும்.
ம் ம்.
அவ்வளோதான்.
என்ன செய்யறது? எங்கள் குழந்தைய குட்டி வாயில ஒன்று கையில் ஒன்று பிடிச்சி ரோட்டில் தான் உக்காரம்போ.
ம். ம், ம்.
இல்லை சாலிங்க எல்லாம் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களே, என்ன பண்ணுறீங்க சார்?
ம்.
எல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னா சாலிங்க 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 வீடு கட்டி கொடுக்குறாங்க, வீடு கொடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்ம வீடு இல்லாதவங்களுக்கு பார்க்க மாட்டேன்றாங்களே.
ம்.
வீடு இருக்கிறவங்களுக்கு தான் ஓடிச்சு ஓடிச்சு வீடு கட்டி கொடுக்குறாங்க. இப்போ வீடு இல்லாதவங்க ஏற்பட்டவங்க எத்தனை பேர் ரோட்டில் கிடக்குறாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றாங்க.
ம், ம். ம், ம். ஆனா நீயும் ஓகே எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷமா பேசிட்டு இருக்கல?
எந்த சாலிங்க ஐயா காதுல கூட ஊய மாட்டேங்குது.
மூணு வருஷமா. ஆ உண்மையிலேயே ஒரு மூணு வருஷமா இவ்வளோ சோசியல் மீடியால பேசி இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. ஆனா வந்து ஒரு ஒரு விடிவு காலம் வரலல்ல. அப்பா அந்த பொண்ணு இத்தனை வருஷமா பேசுதுப்பா. யார் தான்ப்பா அந்த பொண்ணு? கவர்மெண்ட்லேருந்து வந்து "ஏம்மா என்னம்மா உன் பிரச்சனை? என்னம்மா வாம்மா இந்தாம்மா இந்த வீடு கட்டிக்குமா, இந்த கட்டி தரேம்மா வாம்மா" அப்படின்னு யாருமே சொல்றதுக்கு இல்லல்ல.
ஆ வீடு கட்டித்தர வேண்டாயா.
ஆ.
ஒரு உங்களுக்கு இந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு புண்ணியமா இருக்கும்.
ம்.
என்னம்மா உன் கவலை சொல்ல அம்மான்னு ஒரு வார்த்தைனா எதுனா ஒரு கவர்மெண்ட்ல வந்து ஒரு கேதி கேக்குறாங்களா?
யாருமே கேட்கலல்ல. அப்ப என்னங்க இது அநியாயமா இருக்குது.
நாங்க மனுஷனே இல்ல ஐயா, நாங்க ஒரு நாய் அவங்க கண்ணுக்கு.
ஆ. கடவுளே! எனக்கு எனக்கு என்னன்னா எத்தனையோ கோடி பேர் பார்த்துருக்காங்க வீடியோ. எத்தனையோ கோடி பேர் பார்த்துருக்காங்க. யாருமே சரி இந்த பொண்ணு ஏன் அப்படி கத்தின்னுக்குது? இது என்ன பிரச்சனை? சரி பாவம். சரிப்பா ஒரு வீடு ஒண்ணு கட்டி குடுங்கப்பா. அப்படின்னு யாருமே மனசு வந்து வரவே இல்ல. எந்த கட்சிக்காரன் வரல, ஒரு பணக்காரங்களும் வரல.
இறங்க மாட்டேன்றாங்க.
அப்படியே பார்ப்பாங்க போல இருக்குதுல்ல. அப்படியே பார்த்துட்டு ஏதோ ஒரு பொண்ணு பேசின்னுக்குது.
பணக்காரன் வேண்டாம், நம்மளுக்கு யாரும் வேண்டாம்.
ஆ. ஆ.
ஏழைங்களுக்கு தான் அந்த குணம், மனசு, கவலை எல்லாம் ஏழைங்களுக்கு தான் இருக்கும்.
ஆனா இப்ப உதவி செய்றவங்கலாம் பாவம் நம்மள மாரி ஆளுங்க தான் உனக்கு உதவி செய்றதெல்லாம்.
இன்னைக்கு
ஆ கவர்மெண்ட் நான் எனக்கு என்னன்னா கவர்மெண்ட்லேருந்து பார்க்கணும்.
ஆமா
ஒரு பர்மனென்ட்டா ஒரு வீடு கட்டி தரணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. ஆனா யாருமே காது குடுத்தே கேட்க மாட்றாங்க இல்லையா? எந்த ஆட்சி வ வந்தாலும் உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வராது போல இருக்குது. தீபா மூணு வருஷமா பாவம் வீடு இல்ல, வீடு இல்ல, வீடு இல்ல, வீடு இல்ல, வீடு இல்ல. ம். ஏதோ நீயா பார்த்து ஒரு வீடு.
எவ்வளோ
அது கூட எப்ப இப்போ உடைப்பாங்களா? நான் இது இன்னைக்கு இருக்குமா? நாளைக்கு இருக்குமான்னு தெரியாத ஒரு பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல?
சூழ்நிலையில உக்காந்துருக்கிறோம்.
ஒரு கரண்ட் இல்ல, ஒண்ணும் இல்ல. மழை வந்தா உள்ள தங்க முடியாது. நைட்ல படுக்க முடியாது.
வந்துச்சுமா பார்த்தவையா எவ்வளோ ஓட்டைன்னு தெரியும் உங்க கண்ணுக்கு.
ம், ம், ம்.
அவ்வளோ ஓட்டை இருக்கு என் வீட்டுல.
ம். இதுக்கே வந்து கட்டக்கூடாது இடிங்கங்கிறாங்களா? அ. எங்கேயுமே கட்டி தரலையே. சொன்ன நீங்க சொன்ன மாரி ஏற்கனவே இருக்கிற வீட்ட இடிச்சுட்டு புதுசா கட்டுறாங்க. அப்ப இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களாம்?
ஐயா ஏ ஓட்டு வாங்குறது பதக்கலக்கா என்ன சொல்லுவாங்க?
ம். ம். ம்.
நான் சொல்ற தெளிவு எனக்கு வரமாட்டேன்.
ஆ.
ஓட்டு வாங்குறதுக்கு மக்களுக்கு ஏதோ ஒன்று போட்டு ஐஸ் பண்ணுவாங்க தெரியுமா?
ம், ம், ம். ம், ம்.
அது பதிமூணு வீடு, இருபது வீடு, இரநூறு வீடு, முந்நூறு வீடு, ஐநூறு வீடுங்க குடும்பம் இருக்கிறாங்க பார்.
ம். ம். ஆமா.
கூட்டம் கூட்டமா இருக்கிறாங்க பார்.
ஆமா, ஆமா. அ, அ, அ.
அந்த கூட்டத்துல தான் அவங்க கை வைப்பாங்க.
ம்.
சரி, அந்த கூட்டத்துல கை வச்சதா எத்தனை ஓட்டு நம்மளுக்கு வரும், எத்தனை ஓட்டு போகும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம், ம், ம். தெரியும். அ, அ.
இன்னைக்கு இன்னைக்கு பல ஓட்டு இருந்தாலும் ஒரு ஓட்டுல எத்தனையோ பேர் ஜெயிக்கிறாங்க தெரியுமா ஐயா?
ஜெயிக்கிறாங்க. அப்போ ஆமா. ஒரு ஓட்டுல ஜெயிச்சவன் உண்டு, ஒரு ஓட்டு தோத்தவன் உண்டு. கரெக்ட்டு தான். ஆ.
ஆ அந்த மாரி இருக்கிறாங்க.
உங்களுக்கு எல்லாமே இருக்குதா? அப்ப இந்த ஓட்டுக்காக வருவாங்கல்ல. நீங்க சீரியஸாவே தீபா அந்த பசங்க ஓட்டு கேட்க வராங்க இல்லையா?
எனக்கு ரேஷன் கார்டு இருக்கு.
நீ சீரியஸா சொல்லுங்க. ஏங்க நான் எதுக்கு ஓட்டு போடணும்? இந்த மாரி மூணு வருஷமா கத்திட்டு இருக்கிறோம். ஒரு வீடு குடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒண்ணும் குடுக்க மாட்டேன். சும்மா ஓட்டு மட்டும் வாங்கின்னு வாங்கின்னு போயிறீங்க.
நான் ஒன்று சொல்லட்டுமா ஐயா?
தைரியமா பேசுங்க நீங்க. ஆ.
தைரியமா பேசுறேன், பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ. ம். இது இருக்கிற வீட்டையே இடிச்சுட்டு
திருவாம்பூர் எப்படின்னா அது எம்ஜிஆர் கொடுத்த காலத்துல எல்லாம் இருந்தாங்க.
ம் ம்.
எம்ஜிஆர் கொடுத்த காலத்துல அது வடம் பட்ட வடம். எம்ஜிஆர் கொடுத்த காலத்துல இருந்து தங்கி இருக்கிறாங்க.
ம் ம்.
இப்ப ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு சொல்லி அப்ப இப்ப வந்து கட்சி மாறி அவங்க போய் நின்னுட்டாங்க.
ம் ம்.
இப்ப தாத்தா பாட்டி ஒப்பத்த காலம் அந்த காலத்துல கொடுத்த வடம் அது. அது வடம் இல்ல, அது சுடுகாடு. அது அந்த சுடுகாட்டுல அங்க அந்த அங்க கொடுத்தது.
ம் ம். ம் ம். ம்.
பேக்கடை பேக்கடையா
ம் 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 ம்.
சேட்டு வடம்.
சரி, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு
அந்த காலத்துல வடம் மடக்கிறவங்களுக்கு தான் அந்த வீடு கட்டி கொடுக்குறாங்க.
ம் ம்.
புரியுதாய்யா?
புரியுது புரியுது.
இன்னைக்கு வந்து எனக்கு வயித்துல பிறந்தது ஆறு.
ம்.
ஆறுல என் தலை குழந்தைக்கு தான் போகும், ஏழை குழந்தைக்கு தான் போகும், மீதி எல்லாம் ரோட்ல தான் போகும்.
ம்.
என்ன செய்ய முடியாது.
ம்.
அதோட குழந்தை
ம்.
அதோட குழந்தை எல்லாம் ரோட்ல தான் நிற்கும்.
ஓகே. ம் ம்.
என்ன செய்ய முடியும்? ஒரு வடத்துல இந்த ஒரு அந்த ஒரு சென்ட்ல பத்து குடும்பம் வாழ முடியுமா?
ம். ம். ம் ம் ம்.
சொல்ல ஐயா நீங்க.
முடியாது முடியாது.
இந்த ஒரு சென்ட்ல பத்து குடும்பம் வாழ்ந்தா என்ன பிரயோஜனம்?
இப்போ உங்க ஆனா நரிக்குறவர்களே நிறைய பேர் அவங்களே ஒரு வீடு கட்டி பெரிய பெரிய வீடு கட்டி காரெல்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா?
வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அவங்களாம் அவங்க சொந்தமா தொழில் செய்யறாங்க.
சொந்த வடம், கார் என்ன பங் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க, ஏர்பிளேன் கூட வச்சிருப்பாங்க.
ம்.
சொந்த வடம், பணம் சம்பாதிக்கிறாங்க, கை நிறைய போறாங்க.
ம். ம் ம். ம்
ஆனா அவங்க எல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க.
ம் ம்.
ஆனா நம்மளுக்கு ஏயா ஏயா தான் ஆகுறாங்க. இன்னைக்கு நீங்க கூட பணக்காரங்க.
பணக்காரன்
சரி ஐயா, நிறைய பேர் இப்ப பணக்காரங்க இருக்கிறாங்க.
ம்.
நீங்க எதுக்கு ஏழையா இருக்கிறீங்க?
ம் ம்.
நீங்க கூட கஷ்டத்துல தானே இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறீங்க.
ஆமா.
ஆ? ஆனா அந்த கஷ்டத்துல கூட எப்பா அவங்க நாலு ஏழைப்பட்டவங்களுக்கு பார்த்து ஒரு மீடியா போட்டானோ அவங்களுக்கு என்ன க கடவுள் என்ன கொடுப்பாரோ, என்ன யார் நாலு மக்கள் பார்த்தாங்கன்னா அதுனா நல்லது க உதவி பண்ணுவாங்களா இல்லை கெட்டது உதவி பண்ணாம போவாங்களா? நல்லது கெட்டது நீங்க பார்ப்பீங்களா?
ம் ம் ம். ஆமா.
ஆ இப்போ நீங்க வந்து ஒரு நாலு பேர் நல்லா ப ஏழைப்பட்டவங்களுக்கு பார்த்து நீங்க பிடிச்சி போடுறீங்க. உங்களுக்கு சரிப்பா இவங்க எங்க இருக்கிறீங்க சொல்லுங்க, நாங்க எதுனா கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், எங்களால முடிஞ்சது எதுனா ஹெல்ப் பண்றாங்கன்னு எவ்வளோ நீங்க கமெண்ட்ல பாக்குறீங்க, எவ்வளோ நீங்க பா- பார்த்து சொல்றீங்க எங்களுக்கு.
ஆமா. ஆமா.
அம்மா தீபா உனக்கு இவ்வளோ ரசிகர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ என்ன என்ன நீ என்ன பேசுற அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா?
ம் ஆமா.
ஆ, எங்க மனசுல இருக்கிறது, எங்க ம- உள்ளத்துல எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எங்க வயித்துல எவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்க என்ன கஷ்டப்படுறோம், நாங்க எல்லாம் சொல்லி காட்டணும் சொல்லி நாலு பேர் வந்து நல்லா ஓது. ஆனா ஓது பண்றாங்க, பணக்காரங்களா ஓது பண்றாங்க எங்களுக்கு.
ம் நம்மள மாதிரி ஏழைங்க தான் உதவி பண்றாங்க.
ஏதோ அவங்களும் நாங்க எப்படி சா மண்ணுல இதுல கிடக்குறோமோ அதை மீந்தி வந்தாங்க பார் கொஞ்சம் மக்கள், கொஞ்சம் வசதி இல்லையாம ஆகுறாங்க பார், அவங்க தான் பாக்குறாங்க.
ம். ம், ம், ம் ம். ம்.
நம்ம கூட இப்படி எப்படி இருந்திருப்போம், அந்த கஷ்டம் நம்மளுக்கு தெரியுது, பாவம் அதே மாதிரி தானே இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க கஷ்டப்படுறாங்களே நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒரு அரிசி வாங்கி கொடுக்கலாம், ஒரு பருப்பு வாங்கி கொடுக்கலாம், ஏதோ சக்கரை வாங்கி கொடுக்கலாம், ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், வந்து துணி வாங்கி கொடுக்குறாங்க, வந்து எதுனா பா நல்லா இருக்கிறேம்மா, உங்க கஷ்டத்துக்கு மேல நாங்க தீண்டி வந்தோம், நீங்க எங்களோட மேல இருக்கிறீங்களேன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
ம், ம், ம்.
தெரியுமாய்யா?
ம், ம்.
இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
குறிக்காருக்கு நிம்மதின்னு சோறு, புரியுதா?
ம். <laughs> எல்லாருமே அதான் சொல்றாங்க. உங்களுக்கு என்னம்மா? உங்களுக்கு என்னம்மான்றாங்கல்ல? ஆ.
குறிக்காரங்களுக்கு நிம்மதி சோறு.
ஆ.
ஐயோ கவலை இல்லை, நிம்மதி,
ம். ம்.
கடன் இல்லை, ஒண்ணு இல்லை.
ம். ம்.
யாரது குடுக்குறாங்க, சாப்பிட்டு நிம்மதி தூங்குறாங்க.
ம், ம்.
ஆனா எங்க நிம்மதி தூக்கம் சொல்றீங்கல்ல, ஒரு நாள் அந்த வேதனை நீங்க அழுந்தி பார்த்திருப்பீங்களா?
ம்.
ஒரு நாள் நாங்க தூங்குற மாதிரி ரோட்ல தூங்கி பாருங்க. ஒரு கார் வந்தாலும் நேரம் போய் கை நீட்டி பாருங்க, அந்த கஷ்டத்தை உங்களுக்கு தெரியும். என்ன ஐயா சொல்றேன்?
ஆமா. Correct, correct, correct.
ஆ, ஒரு நாள் சோறு கடிக்கும், ஒரு நாள் சோறு கடிக்காது.
கிடைக்காது. நீங்க நான் அன்னைக்கு நைட்டு பார்த்தேன். நைட்டு வந்து ஒரு பத்தே கால் மணிக்கு பஸ்ஸு ட்ராவல் பண்ணேன். ரோடு ஓரம் படுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு அங்க பார்க்கறதுக்கே கஷ்டமாகுது. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஒரு வண்டி கிண்டி எசகு பசகா திருப்பிட்டான் அந்த பக்கம். என்ன ஆவுறது?
என்ன ஆகுது? கடவுள் உசுறு வாங்கி போகும்.
நான் அதுதான் நான் அன்னைக்கே சொன்னேன். அங்க படுக்காதீங்க. கொஞ்சம் தள்ளி படுங்க அப்படின்னு சொல்லி. நீங்க ரோட்டு ஓரமே படுக்குறீங்க.
என்ன செய்யறது ஐயா? இங்க ஒரு ரெண்டு பாம்பு அடிச்சோம்.
ஆ, ஆ.
பாம்புல சாவறது பதிலா எங்கன்னா அங்க போய் கடலை போய் தூங்குனா கூட ஒரு புண்ணியம் தான்.
ம், ம். நீ கடையில படுத்துக்கங்க. ரோடு ஓரம் யார் படுத்துக்கு ரோடு ஓரம் படுத்துட்டு இருக்கீங்க. யாருன்னே தெரியல. ஏன்னா இப்ப நைட்ல கீட்ல எவனா வண்டி கிண்டி சஸ்கு புஸ்கா வந்துச்சுன்னா என்ன ஆவுறது?
என்ன செய்யறது ஐயா, என்ன செய்யறது?
ஆ. ஆ.
தூக்கத்துல அடிச்சு போனா கூட போயிட்டும், தூக்கத்தோட போனா கூட சரி கடவுளே எங்க தூக்கத்துல இட்டுன்னு போயிட ஒரு வழிய தூங்கிட்டோன்னு சொல்லிடணும்.
ம், ம்.
அவ்வளவுதான் எங்க நிலைமை.
உங்களுக்கு தான் எல்லாருக்கும் வீடு குடுத்து, நிம்மதியா ஒரு கரண்ட் வசதியோட, ஒரு ஃபேன் வசதியோட வீட்ல எப்ப நீங்க படுத்து தூங்குவீங்க? எனக்கு அதாவது உங்களுக்கு கனவு இருக்கோ இல்லையோ, எனக்கு நெறைய கனவு இருக்கு.
எங்க குழந்தை <laughs>
என்கிட்ட காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாள்ல எல்லாத்தையும் மாத்திருவேன். <laughs>
நீங்க ஒரு நாள் முதலமைச்சர் ஆயிடுங்க.
என்ன பண்றது? பாவம் காசு வச்சுக்கிறவன் செய்ய மாட்றான்.
இந்த அர்ஜுன் அர்ஜுன் அவர் இருப்பாரு, ஒரு நாள் சிஎம் நீ ஆகி பாக்குறியா அப்படின்னு சொல்லுவார் பாரு.
கவர்மெண்ட்டும் செய்ய மாட்டேங்குது. ஆ. ம், ம்.
அந்த மாதிரி ஆ எல்லா ஏழை மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சி இருக்கும்.
அந்த மாரி ஒரு நாள் சிஎம் கிடைச்சதுன்னா, மாத்திரலாம். என்ன பண்றது? அப்படியே ஒரு நாள் முதல்வராகி அர்ஜுன் படுற கஷ்டம் பார்த்தீங்களா படத்துல?
ஆ பாத்தீங்களா?
அ வீட்ட கொளுத்துவாங்க, பாம்பு வைப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க.
தாய் சாவடிப்பாங்க, தகப்பன் சாவடிப்பாங்க, இந்த மாதிரி கதை.
சாவடிப்பாங்க. ஆமா, ஆமா. ஆமா. அதெல்லாம் யார் யாருக்கு யார் யாருக்கு இருக்கணுமோ அவங்கவங்க தான் இருக்கணும் தீபா. மத்த யாரும் அத ஆசைப்பட முடியாது.
ஆமா
அரசியல்ன்றது வேற மாரி போயிடுச்சு. ஆமா, ஆமா.
ஆமாய்யா, அதே மாதிரி தான் அரசல் அரசல் சொல்றீங்களே, அவங்க பத்து கேள்வி கேட்டு நம்ம கிட்ட ஓட்டு வாங்குவாங்க, பத்து வார்த்தை சொல்லி ஓட்டு வாங்குவாங்க.
ம். ம், ம்.
நம்ம ஏழை மக்களுங்க இன்னைக்கு நூறு ரூபாய் தரீங்களா, கொடுங்க ஐயா கொடுங்க, நான் உனக்கே ஓட்டு போட்டு போயிடுறேன் ஐயா அப்படின்னு சொல்ற காலம்.
ம். நூறு ஓட்டு போட்டுறோம். <laughs> ஏன்னா, அந்த நூறு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு இப்ப கஷ்டம். அந்த நூறு ரூபாய் கிடைச்சா ரெண்டு வேள சாப்பிடலாம்.
ஆமாய்யா,
அப்படி ஒரு வேள சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ற கஷ்டம்.
ஒரு நாள் ஐயா அந்த நூறு ரூபாய் இருந்தா இன்னைக்கு ஒரு கப்பு டீ வாங்கலாம், குடிக்கலாம், இட்லி வாங்கலாம், குழந்தைக்கு கொடுக்கலாம், வயிற்று நிறைய குழந்தைங்களுக்கு இட்லி தோசை வாங்கி கொடுத்து தூங்கி கிடங்க.
ஆ. ம். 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 ம்.
ஏதோ ராத்திரி யாராவது கொடுத்தா நம்ம சாப்பிட்டு தூங்கிடலாம்னு சொல்லலாம்.
ம். அந்த நான் வ நீ வந்து அந்த நூறு ரூபாய விட்டாக்கா நூறு ரூபாயும் கிடைக்காது.
ஏ
எப்படியும் உங்களுக்கு வீடு கிடைக்க போறது தெரியாது கவர்மெண்ட்ல இருந்து. அந்த நூறு ரூபாயாச்சும் கிடைக்குதே.
அவ்வளோதான்.
அதை வச்சாவது ஒரு வேள டீ சாப்பிடலாம்னு நினைக்கிறீங்கல்ல?
ஆ அவ்வளோ ஒரு டீ சாப்பிடலாம், அவ்வளோதான் அவ்வளோதான் நினைப்பு வேற என்ன ஐயா செய்
ம். எந்த அரசாங்கம், எந்த கவர்மெண்ட் வந்து எந்த மக்களுக்கு வந்து நேரடியா வந்து அ ஏன்னா எத்தனையோ பேர் இருக்கிற இடம் தெரியாம இருக்காங்க.
நிறைய பேர் சொல்றாங்க ஐயா.
ஆ.
இந்த மா வந்து அவர் பேர் நல்லதா ஐயா, நம்ம முதலமைச்சரோட பையன் பேர் ஆ அவரு உதயநிதி ஸ்டாலினா அவர் பேர் உதயமூர்த்தி உதயநிதி அவர் பேர் வரமாட்டேன்.
ம். உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி. ஆ உதயநிதி. ஆ. ம். ம். உதயநிதி. ம், ம், ம்.
அந்த ஐயா வந்து எல்லா பேருக்கு வந்து நேரடியா மூலமா எல்லா மக்களை பார்க்குறாங்க, சலங்கை பண்றாங்க, எல்லாம் சொல்றாங்க.
<coughs> ம். ம், ம். ம்.
நம்ம வீடே எங்கன்னு தெரியாது.
இரு ஒரு நாளைக்கு உங்கள வந்து சந்திக்க சொல்றேன். இந்த பக்கம் வரும்போது <laughs> உங்க வீடு எல்லாம் புடிச்சு அனுப்பி விட்டுறலாம் அவருக்கு. ஆ.
எங்களுக்கு சந்திக்க எங்களுக்கு ஐயா அவங்க நாங்க பார்த்தாலே போதும், எங்க எச்ச கனவெல்லாம் மறந்து போயிடுவோம்.
ம். ம். ம், ம், ம்.
நல்லா இருக்கீங்க அதுதான் வரும்.
<unintelligible> ம், ம், ம். பார்க்கறது என்ன பார்த்துடலாம். எங்க வேணா ஒரு பார்த்துடலாம். பட் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும். வீடு கிடைக்கணும்ல. வீடு தான் சாப்பாடு ஏதோ பண்ணிக்கிறீங்க நீங்க. ஆ. அங்க இங்கேயாச்சும் இது குப்பை குப்பை பொறுக்கி போட்டு சாப்பிட்டுக்கிறீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம குழந்தை படிக்காம இருந்தது, ஆமா ஏதோ ஒண்ணு நம்ம கடந்தோம் ஆன்னு நினைச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு எங்க குழந்தை படிக்க வைக்கணும் ஒரு ஆசையோட படிக்க வைக்கிறோம் ஒரு நல்ல ஸ்கூல்ல.
ம்.
அந்தோட குழந்தை கனவு கூட மண்ணா போயிடுன்னு பயந்துக்கின்னு கிடக்குறோம். இப்போ எங்க நிலைமை, என் நிலைமை அதுதான் பயந்துக்கின்னு.
ம், ம், ம்.
இந்த குழந்தையோட கனவு கூட எங்க போயிடுன்னு பயந்துக்கின்னே இருக்கிறேன்.
ம், ம். ம், ம்.
ஏன்னா அந்த குழந்தை ஒரு நாலு வா ஒரு நாலு வார்த்தை படிச்சிச்சுன்னா ஏதோ ஒன்று நம்ம கஷ்டத்தை நாலு பேருக்கு பகிர்ந்து சொல்லட்டும்.
ம்.
நம்ம அம்மா நம்ம அங்கே போகலாம், நம்ம அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வரலாம், நம்ம இங்கே போய் நம்ம சொல்லலாம், நம்ம அங்கே போய் சொல்லலாம், நம்ம இங்கே போய் சொன்னதான் நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் வரும், விடிய காலம் வரும்.
Correct, correct. ம். ம். ஆமா.
அந்த குழந்தை வாயால் சொல்லணும். நம்ம எவ்வளோ கனவு கண்டி இந்த மண் சோறு சாப்பிட்டு குப்பையில் அதில் கை வச்சு ஏதோ ஒன்று பொறுக்கி அதுக்கு ஒரு நல்ல வேலை.
ம்.
அது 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 வளர வரைக்கும் எங்கள் உசுர் கையில் தான் எல்லாம் எடுத்துக்கின்னு இருக்குவேன் நான்.
ம். அது ஒண்ணு கரண்ட் இல்லாம படிக்க முடியாது. இப்பலாம் அது ஏ, பி, சி, டின்னு படிச்சிடுறாங்க பாத்தியா? கொஞ்சம் ப பெரிய கிளாஸ் போம்போதெல்லாம் கரண்ட் நைட்ல படிக்கணும்.
கரண்ட்டு இல்லாம தான் இப்போ ஐயா மிளகு வச்சு வச்சு கொளுத்தி இப்போ ஏத வைக்கிறேன்.
கரண்ட் இருக்கணும். கரண்ட் இல்லாமலாம் படிக்க முடியாது. அ, அ, அ.
என்ன செய்யுது?
ஏன்னா, இந்த காலம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல வந்து மெழுகுவர்த்தி ஏத்தி படிக்கிறாங்கன்னா, ரொம்ப க கேட்கறதே ரொம்ப கஷ்டம். நாடு வந்து எத நோக்கி போகுதுன்னே ஒண்ணும் புரியல.
ஆ
வீடு மக்கள் வீடு இல்லாம படிக்க படிக்கணுன்ற ஆசை இருக்கு. பெற்றோருக்கு படிக்க வைக்கணுன்ற ஆசை இருக்கு. பசங்களுக்கு படிக்கணுன்ற ஆசை இருக்கு. ஆனா வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கலையே. ஒரு மெழுகுவர்த்தி வச்சு எவ்வளோ நேரம் படிக்க முடியும்?
ஆமாம், என்ன செய்யறது?
அ எவ்வளோ நேரம் படிக்க முடியும்?
அது அதை என்ன செய்யறது? அவ எழுதுற வரைக்கும் படிக்கிற வரைக்கும் எப்படின்னா ஒரு மிளகு வச்சு வச்சு படிக்க வைக்க வரைக்கும் படிக்க வைக்கிறோம்.
ம். ம். கிட்டத்தட்ட என்ன ஒரு ஒரு ஐம்பது, அறுபது வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டீங்கல்ல?
அதுக்கப்புறமா
அ நாடு வந்து டெவலப் ஆகுதுன்றாங்க.
என்ன செய்
ஆனா ஒரு அறுபது, எழுபது வருஷத்துக்கு பின்னாடி. கரண்ட் இல்லாம வந்து ஒண்ணும் இல்லாம விளக்கு வந்து மண் திரிய வச்சு, எண்ணெய் திரிய வச்சு படிச்சாங்க.
ஒன்றும் இல்லாமல் என்ன
தெரு விளக்குல படிச்சாங்க. அம்ப அந்த மாரி ஆயிப்போச்சு இப்போ உங்க வாழ்க்கையில.
என்ன செய்யறது?
என்னாத்த போ என்னாத்த கவர்மெண்ட் வந்து என்னாத்த
நம்ம கூட எத்தனை வாட்டி தான் நம்ம அவங்க என்ன நம்ம நாய் மாதிரி நினைக்கிறாங்க ஐயா.
ம், ம்.
ஏதோ ஒரு அரசாங்கத்தில் உதவி பண்ணுவாங்கன்னு நினைப்பாங்களா?
ம்.
ம்.
இவங்க இப்படிதான் கொலிச்சிக்கனே இருப்பாங்க. இந்த ஊர்க்காரங்களே அப்படிதான் நினைக்கிறாங்க.
கஷ்டம், கஷ்டம். ம். ம். ஏன்னா நீங்க வந்து அந்த பழங்குடி வகுப்பு ட்ரைப்ல வந்து ஆட் பண்ணிட்டாங்க உங்கள.
நாங்க
அப்படின்னும்போது கவர்மெண்ட் எல்லாரும் கணக்கு எடுத்து கரெக்ட்டா கணக்கு எடுக்கணும். கரெக்ட்டா கணக்கு எடுத்து ஒரு முறை வீடு கட்டி குடுத்துட்டு ரெக்கார்ட் இருக்கணும். வேற எங்கேயாச்சும் உட்காந்துட்டாங்கன்னா, உங்க வீடு அங்க இருக்குது.
ம்
பேர் என்ன? தீபாவா? உனக்கு அங்க வீடு குடுத்துருக்காங்க போ. நீ ஏன் அங்க வந்து உட்கார அப்படின்னு கேட்டாக்கா கரெக்ட்டா இருக்கும்.
ஆ
சும்மா ஏதோ கணக்கு எடுக்காம நானும் கட்டி குடுத்து சொன்ன மாரி இருக்கிற எம் எம்ஜிஆர் காலத்துல கட்டின வீட்ட திருப்பி இடிச்சு, இடிச்சு கட்டி குடுத்துட்டு நானும் கட்டி குடுத்தேன், நானும் கட்டி குடுத்தேன்றதுல எந்த யூஸும் கிடையாதுல்ல.
ஆ அது மாதிரி இருந்தா ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா.
இப்ப நீ தீபா நீ சொன்ன மாரி தீபா மாரி ஒரு தீபா இல்ல. எத்தனையோ தீபா நான் பார்த்துட்டேன். எத்தனையோ தீபா பார்த்துட்டேன் நானு வாழ்க்கையில. எவ்வளோ பேர் இந்த மூணு வருஷம் எவ்வளோ பேர் பாவம் வீடு இல்லாம, கரண்ட் இல்லாம இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நரிக்குறவர்கள.
ஏன் அந்த மாதிரி வீடு இல்லாதவங்க நீங்களே எடுத்து கொடுன்னு சொல்லி சொல்லுங்களேன், நானே நின்று எடுத்து கொடுக்குறேன்.
ம், ம், ம்.
நிஜமாதையா?
ம், ம்.
ஆனா அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எந்த கவர்மெண்ட்ல கூட இனிமே சொல்ல மாட்டாங்க. எங்க நாங்க எங்கம்மா தேடுறது போய் வீடு இல்லாதவங்களுக்கு எல்லாம்?
ம், ம், ம்.
வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் நாங்க கணக்கு பண்ண முடியும். வீடு இல்லாதவங்களுக்கு நாங்க எங்க போய் கணக்கு பண்ண முடியும்னு சொல்லுங்க.
ம். ம்.
நானே அந்த கணக்கு பண்ணி எடுத்து வந்து கொடுப்பேன் அவங்களுக்கு.
நீயே எடுத்து குடுப்ப கரெக்ட்டா. ம்.
வீடு இல்லாதவங்க எத்தனை பேர் ரோட்ல எத்தனை பேர் தூங்குறாங்க தெரியுமா ஐயா? குழந்தை குட்டி கொசுல.
ஆனா கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா? வி இது ஒரு வீடியோவுக்கு வந்து உங்க வீட்டு வீடியோ கூட கமெண்ட் நெறைய கமெண்ட் வரும். வீடு குடுத்தா மட்டும் நீங்க வீட்ல தங்குவீங்களா? அப்படின்னு. ஆனா ஒரு காலம் அது. இந்த காலத்துல அந்த மாரிலாம் கிடையாது. ஒரு காலத்துல வீடு குடுத்தாக்கா நாடோடியா வாழ்ந்தாங்க. அ.
ஐயா நாங்க முன்ன நாடோடி தான் இருந்தோம். அது கூட நாங்க சொல்ற கேளுங்க.
ம்.
நாங்க நாடோடி தான்.
ம், ம்.
நாங்க முன்ன கூட நாடோடி தான் இருந்தாங்க.
ம், ம். ம், ம்.
நரிக்குறவருங்க நாடோடி தான் இருந்தாங்க.
ம்.
ஏன் தெரியுமா? ஒரு ஊசி, ஒரு பின்னு, ஒரு கிளிப்பு மாட்டிக்கன்னு ஊர் ஊரா போய் ஆ நரி கொம்பு நரி பல்லு அப்படி இப்படின்னு சொல்லி வித்துக்கனே போய் நாடோடியா சுத்திக்கனே இருந்தாங்க அந்த காலத்துல.
ம். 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 ம், ம். ம்.
இப்ப அதெல்லாம் மு முடிஞ்சு போன கதை.
முடிஞ்சு போன கத. அ, அ.
என்னைக்கு துப்பாக்கியெல்லாம் பிடுங்கி அரசாங்கம் பிடுங்கி எல்லாம் என்னைக்கு முடிஞ்சு போச்சோ அன்னைக்கே அது எங்க கதை முடிஞ்சு போச்சு.
ம். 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 நாடோடியா இருந்த வாழ்க்கை முடிஞ்சு, ஒரே இடத்துல நிலையா தங்கி அ.
முடிஞ்சு இப்போ நிலையா தங்குற நிலைமை ஆகி போச்சு.
ம், ம்.
ஏன்னா நாங்கள் இப்போ வந்து இன்னைக்கு பொட்டை குழந்தைங்க சாதிக்காத பொட்டை குழந்தை கூட இன்னைக்கு ஆம்பளை மாதிரி நின்று சாதிக்கிறாங்க.
சாதிக்கிறாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு ஆம்பளை துணை இருந்தால் தான் நம்ம சாதிக்கணும்னு ஒரு இது இல்லை.
ம், ம்.
இன்னைக்கு நானே ஆம்பளை நானே பொம்பளைன்னு நின்று சாதிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆமா, ஆமா.
இன்னைக்கு எவ்வளோ பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க, எவ்வளோ பெண்கள் கார் ஓட்டுறாங்க, எவ்வளோ ஆ எவ்வளோ பேர் ஏர்பிளங் ஓட்டுறாங்க, எவ்வளோ ஆம்பளைங்க இருந்தது அந்த காலத்துல ஆம்பளைங்க சம்பரத்துல சாப்பிட்டாங்க.
ம். ம். ஏரோப்ளான். ம்.
இந்த காலம் பொம்பளை குழந்தைங்க ஆம்பளை சம்பரத்துல சாப்பிடவோ இல்லை, செய்யவும் இல்லை.
ம், ம். ம், ம். செய்யல.
எவ்வளோ பெண்கள் வாழ்க்கைய விட்டு ஆம்பளைங்க நரநாசனம் பண்ணி போறாங்க.
அவங்களா அ. ம், ம்.
அப்போ கூட பெண்கள் என்ன செத்து போயிட்டாங்களா? அவன் போனா என்ன, நான் என் குழந்தை காப்பாத்துறேன்னு நிறைய பேர் இருக்காங்க நாட்டுல.
ம். உங்கள மாரி.
எவ்வளோ பெண்கள் என்ன மாதிரி இல்லையா, நிறைய பெண்கள் இருக்காங்க.
ம். ம்.
என்ன மாதிரி இல்லை, நான் ஒரு சாதாரண பொண்ணு தான்,
ம், ம். இல்ல சொல்றேன் உதாரணத்துக்கு. இப்ப நீங்களும் அப்படித்தானே இருக்கீங்க?
நானும் இருக்கிறேன்.
அ.
ஏன்னா நான்
ஏன்னா, இப்ப என்னன்னா சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க உங்க வயசு என்ன இருபத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு வயசு தான்.
ஆ
நீங்க நெனச்சா ஈஸியா கல்யாணம் பண்ணலாம். ஆமா. அத வந்து நீங்க நீங்க கல்யாணம் பண்ணாம என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு, எவ்வளோ பேர் கமெண்ட் போடுறாங்க.
ஆமா
தீபா வேற கல்யாணம் பண்ணிக்கங்க, வேற கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு. ஃபோன் பண்ணிட்டு உங்க கூட கேட்டுருக்காங்க.
ஆ
வேற கல்யாணம் பண்ணிக்கமா அப்படின்ட்டு. ஆனா பண்ணிக்க மாட்டேன். என் வ பொண்ணுக்காக வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோட இருக்குது.
வேற கல்யாணம் பண்ணி என்ன லாபம் வரும் சொல்லுங்க ஐயா?
ஆ வரும். கரெக்ட், கரெக்ட். ஆமா.
வேற கல்யாணம் பண்ண என்ன வரும்? அவனும் அப்படிதான் விட்டு ஓடுவான் கைத மாதிரி.
ஆ கரெக்ட்.
அது தேவையா நம்மளுக்கு?
தேவையா? ஆமா.
ஏன் ஒருத்தனை போதில்ல ஒரு காது குத்தி கம்பல் மாட்டினதுக்கு உன்னொருத்தன் கூட கூடமா உன்னர் உன்னர் ரெண்டு தாலி கட்டிக்கலாம்.
ம், ம்.
ஏன்னா உன்னொன்னு விட்டுட்டு போனா உன்னொரு தாலி கட்ட அது வித. ஒருத்தனுக்கே முந்தனி வச்சு ஒருத்தனுக்கே பெத்திட்டு அது ஒருத்தனுக்கே போனது அது பரவாயில்ல.
ம், ம், ம்.
நம்ம சத்தா கூட ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க, நம்ம ஆத்மா அது எங்க போய் சொர்க்கத்துல போட்டுமோ நரகத்துல போட்டுமோ, அது எங்கன்னா போய் செத்து போட்டான்.
ம். ம், ம், ம்.
ஏதோ ஒண்ணுத்துல போன கூட பரவாயில்ல, எனக்கு நரகத்துல தள்ளனாலும் சரி சொர்க்கத்துல தள்ளனாலும் சரி, ஆனா ஒரு பேர் இருக்கும்.
ம், ம். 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 ம், ம்.
எங்க என் குழந்தை ஒரு காலத்துல சொல்லும், எங்க அம்மா ஒருத்தனுக்கே முந்தினி வச்சு என்னை பெத்தி ஒருத்தனையே காக காத்திட்டு என்னை வளர்த்தி ஆளாக்கி போய் செத்தல, அவ தான் ஒரு பொண்ணுன்னு சொல்லி அவ கூட பெருமை சொல்லிட்டு போயிடுவா.
ம். சொல்லிட்டு போயிடணும். Correct, correct, correct.
தெரியுமாய்யா?
ஆமா.
ஒன்னொன்னு கட்டிக்கினு இன்னொருத்தனுக்கு வச்சுக்கினு அதுவும் விட்டி போ இன்னொருத்தனுக்கு கட்டுறதுக்கு பதிலாக அது விபத்தை சொல்லுவாங்க அந்த கேள்விக்கு.
Correct, correct.
தெரியுமாய்யா? அதுக்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு, இன்னொருத்தங்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு பெத்திக்கேன்னு அதெல்லாம் ரோட்ல விட்டுலாமா, பிச்சை எடுக்க விட்டுலாம். அந்த நிலைமை தான் ஆகுது நெருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு எங்க ஜாதியில.
<clears throat> Correct, correct. ஆமா.
தெரியுமாய்யா?
ஆமா, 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 ஆமா.
அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு ஆகுது, நிறைய பெண்களுக்கு அப்படிதான் ஆகுது. உன்னத்தை விட்டு போயிடுறேன்னா குழந்தை கொடுத்துட்டு ஒரு குழந்தை கொடுத்துட்டு அது அம்மா கையில கொடுத்துட்டு போயிடுறாங்க. உன்னொருத்தனுக்கு ஆசைப்பட்டு அதுக்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு பெத்திட்டு வா, அது ரெண்டு பெத்தி அது ஒரு தாய் கையில கொடுத்து அது இன்னொருத்தன் கிட்ட போயிடுறாங்க, அதுக்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு பெத்தி வந்து கொடு. இதெல்லாம் எடுத்து போ ரோட்ல விட்டுல பிச்சை கேட்கறதுக்கு. அது தேவையா? ஏன் அது ஒன்னே போகுது. நம்மள பிச்சை எடுத்து நம்மள காப்பாத்தி விட்டுல. நல்ல ஒரு முறையில போய் நல்லா படிச்சுட்டு நீ படி, எனக்கு நடந்த குடும்பம் எல்லாம் நீ சாதிச்சு கேளு, எங்க கேட்கணுமோ அங்க கேளு.
ம், ம். கேளு. Correct, correct.
எங்க அம்மாக்கு இவ்வளவு குடும்பம் நடந்ததுக்கு இவ்வளவு வார்த்தை நடந்ததுக்கு எங்க நீ நின்று எங்க உன் வாய் திறந்து நீ எங்க நிக்கணுமோ அங்க நான் நிக்க வைப்பேன் என் குழந்தைக்கு.
<clears throat> கரெக்ட்.
அவனுக்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ அது கூட என் குழந்தைக்கு கொடுக்க வைக்க தெரியும்.
ம், ம், ம்.
தெரியுமையா?
ம், ம். சரி தீபா. சரி பாருங்க, நெறைய பேசிட்டோம்.
ஆ
ரொம்ப நாள் கழிச்சு என்னடா <laughs> என்ன நடக்குது பார்க்கலாம். காலம் போற போக்குல போய் பார்ப்போம். என்ன என்ன நடக்குதுன்றத பார்ப்போம். ஆ.
என்ன நடக்கும் ஐயா?
ம்.
நாங்க ஒன்னும் நான் கேள்வி அவனை கூட அரசாங்கத்துல ஒண்ணும் நல்லது நடக்காது எங்களுக்கு.
ம். நடக்காதா? ஆ, ஆ, ஆ. <coughs>
என் பொண்ணு படிச்சு வந்துதான் அரசாங்க கிட்ட போகும். பரவாயில்ல,
சரி தீபா. சரி பார்த்துக்கங்க. கால பார்த்துக்கங்க. நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. மக்கள் தான் ரொம்ப பாவம் சிரமப்படுவாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி.